வணக்கம், உங்களை சாய் ஸ்மைல்ஸுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் அதிக நேரம் மொபைல் ஃபோன், டிவி அல்லது லேப்டாப், சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்து வேலை செய்பவரா? உங்கள் கண்கள் சீக்கிரம் சோர்வடை அடைகிறதா? அந்த சோர்வை நீக்க உங்களுக்கு சில எளிய பயிற்சிகளை நான் இப்பொழுது சொல்லித்தரப்போகிறேன். முதலில் நாம் ப்ரிப்பரேட்டரி ஃபேஸ், அதாவது வார்ம் அப் செய்வோம் இல்லையா மற்ற எக்ஸசைஸ்க்கு, அது மாதிரி கண்ணுக்கு செய்கிற வார்ம் அப் நம்ம பாமிங் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு நல்லா சூடு ஏற்படுத்திக்கங்க. சூடு ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறமா கைகளை கண்ணு மேலே வச்சு ஒத்திட்டு நல்லா மூச்சு ஆழமாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. இது போல் ஒரு ஐந்து முறை மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. பின்பு அந்த கைகளில் இருக்க சூடு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப கைகளை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு திரும்ப அதே முறையில் ரிப்பீட் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு மூணு முறை செய்யுங்க. அதுக்கு அப்புறமா நம்ம ரெகுலரான எக்ஸசைஸ்க்கு போகலாம். இல்லை, எக்ஸசைஸ் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு சொன்னால், நிதானமாக முகத்தை திருப்பாமல் கண்களை மட்டும் உருட்டி மேலே பாருங்க. பின்பு கருவிழியை மட்டும் உருட்டி கீழே பாருங்க. இது போல இருபது முறை செய்யுங்க. பொறுமையாக செய்யுங்க. மூச்சை எப்பவும் போல் எடுத்து விட்டுக்கிட்டு நிதானமாக எந்த வித மூச்சடக்கியெல்லாம் செய்ய வேண்டாம். இது செஞ்சு இருபது முறை செஞ்சு முடிச்சுட்டு இது போல் மூணு செட்டு இருபது முறை செய்யுங்க. அடுத்தது வலது பக்கம் கண்களை திருப்பிட்டு இடது பக்கம் கொண்டாங்க. இதுவும் நம்ம ஒரு இருபது முறை செய்யணும். செய்யும்போது முகத்தை திருப்பாமல் கண்களை மட்டும் உருட்டுங்க. பின்பு இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் கொண்டு வாங்க. அது மாதிரி ஒரு இருபது தடவை செய்யுங்க. இதுவும் மூணு முறை மூணு செட்டு பண்ணிக்கோங்க. இது முடிச்சுட்டு உங்களுடைய வலது கையில் ஆள்காட்டி விரலை இப்படி முகத்துக்கு நீராக நேராக வச்சுட்டு முதல்ல அந்த விரலை பாருங்கள். அதுக்கப்புறம் கீழ்ப்புறமாக இடது பக்கம் பாருங்கள். இது மாதிரி ஒரு இருபது முறை செய்யுங்க.
இதுவும் மூணு செட்டு பண்ணிக்கணும். அடுத்தது இடது கை ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுட்டு இப்போது வலது கண்ணால் அந்த விரலை பார்த்துட்டு ஆப்போசிட் சைடு இடது பக்கம் கீழ் நோக்கி பாருங்கள். இதுவும் இருபது முறையும் மூன்று செட்டும் செஞ்சுக்கோங்க. இதை முடிச்சுட்டு கண்களை நல்லா விரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறுக்கி மூடிக்கணும். திரும்ப கண்களை நல்லா விரித்து பாருங்கள், இறுக்கி மூடிக்கணும். இது போல் இருபது முறை செய்யுங்க. அடுத்து ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி நம்மளுடைய கண் இறப்பைகளை ஸ்பீடாக க்ளோஸ் பண்ணி திறந்து மூடணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த திறந்து மூடுறதை நம்ம செய்யலாம். அடுத்து செய்கிறது கண்களாலேயே நம்ம எட்டு போடுறது. முதல்ல அப்படியே மேல் நோக்கி போயிட்டு இந்த சைடாக வலது பக்கமாக கீழ் நோக்கி வந்து திரும்ப இடது பக்கம் வந்துட்டு திரும்ப இடது பக்கமாக மேல் நோக்கி போயிட்டு வலது சைடுக்கு கீழே வந்து மேலே போய் அதுக்கப்புறம் திரும்ப இடது பக்கம் எட்டு வடிவில் நம்ம கண்ணாலேயே எட்டு போடுறது. இந்த முறையையும் நீங்கள் ஒரு இருபது முறைக்கு இந்த மாதிரி எட்டு போட்டு செஞ்சுக்கங்க. அடுத்து நம்ம சின்ன ஃபேஷியல் யோகா பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால் கண்ணை சுற்றி உள்ள சதைகள் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக முதல்ல புருவத்தை சுருக்கிக்கங்க. சுருக்கிட்டு கைகளை கொண்டு நெற்றியை ஒரு அழுத்தி மசாஜ் பண்ணி விடுங்க. இருபது முறை இது போல் செய்யுங்க. இதை அடுத்து கண்களை சுற்றி விரல்களால் லேசாக தட்டுங்க. ரொம்ப அழுத்தி தட்ட வேண்டாம், லேசாக தட்டுங்க. கிளாக் வைஸ் ஒரு பத்து தடவையும் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு பத்து தடவையும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய டெம்பரல் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம், நெத்தி பொட்டில் அப்படியே ஒரு மசாஜ் பண்ணி கொடுங்க. இதுவும் கிளாக் வைஸில் பத்து முறை, ஆன்டி கிளாக் வைஸில் பத்து முறை மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த எளிய பயிற்சிகளை நம்ம செஞ்சுட்டு முடிக்கும்போது திரும்பவும் அந்த பாமிங், அதாவது உள்ளங்கையில் சூடு ஏற்றி கண்களில் வச்சு ஒத்திக்கிறத மூணு முறை செய்யலாம்.
நல்லா ஆழமாக மூச்சை எடுத்து விட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. அந்த இளம் சூட்டை கண்ணு மேலே அனுபவிங்க. Just relax yourself. கையில் இருக்கும் சூடு குறைஞ்சிருச்சுன்னு நினச்சிங்கன்னா திரும்பவும் கைகளை தேய்ச்சி நல்லா சூடு பண்ணிட்டு கண்ணு மேலே வச்சு ஒத்திக்கங்க. மூணு முறை இது மாதிரி செய்யுங்க. என்ன நேயர்களே, உங்களுக்கு நான் போட்டிருக்க இந்த பதிவு பிடிச்சிருக்கா? மேலும் இது போல் ஏதாவது டிப்ஸ், யோகா டிப்ஸ் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.